மாதர்மாதவ பாதுகே தவ குணான் கஸ்தோதுமஸ்தோகதீஹ கோட்டீரேஷு யதர்ப்பண பிரணயினாம் சேவாக்ஷணே ஸ்வர்கிணாம் அன்யோன்யம் க்ஷிபதாமஹம் பிரதமிகா சம்மர்த கோலாஹலம் விஸ்வக்சேன விஹார வேத்ரலதிகா கல்பశ్చిரால்லும்பதி. ஸ்ரீ ரங்கநாதனுடைய திவ்யமான அந்த பாதுகைகள் விஷயமாக இரவின் ஒரு யாமத்திற்குள்ளே சுவாமி ஸ்ரீ வேதாந்த தேசிகன் அருளிச் செய்த உத்தமமான ஸ்தோத்திர கிரந்தத்திற்கு பாதுகா சகஸ்ரம் என்பது பெயர். இந்த பாதுகா சகஸ்ரத்தில் விஸ்வக்சேனர் எனப்படக்கூடிய சேனை முதலியார், மறுபடியும் ஒரு முறை நினைவுறுத்துகிறேன், விஸ்வக்சேனர் என்றால் வைகுண்ட சேனாபதி என்பது பொருள். எம்பெருமானுடைய கமாண்டர் இன் சீஃப், அவருடைய படைத்தளபதி என்பது அதனுடைய பொருளாய் அமைந்திருக்கிறது. அந்த விஸ்வக்சேனர் அவர் கையில் ஒரு திருப்பிரம்பு வைத்திருக்கிறார். இது அலங்காரத்திற்காக ஏற்பட்டது. அதாவது அதிகாரத்தில் இருப்பவர்கள் தங்கள் கையில் ஒரு கோல் வைத்திருப்பது என்பது அவர்களுக்கு அலங்காரமாகத்தான் இருக்கும். சூத்திரவதி என்னும் திரு தேவியாருடன் தன் மனைவியுடன் கூடியவரான விஸ்வக்சேனர் பெருமானை சேவிக்க வரக்கூடிய பக்தர்களை ஒழுங்குபடுத்துகிறாராம். எப்படி தெரியுமா? அந்த பாதுகாதேவியின் அனுகிரகம் பெற்றால் ஒவ்வொருத்தருக்கு பலவிதமான பெரும் பதவிகள் கிடைக்கும். அதனால்தான் திருக்கோவில்களில் பெருமானுடைய பாதுகைகளான ஷட்டாரியை நாம் தலையில் வைத்துக் கொள்வதற்காக முண்டியடித்துக் கொள்கிறோம். இந்த லோகத்தில் மட்டுமில்லை, வைகுண்ட லோகத்தில் கூட இந்த கும்பலில் முண்டியடித்துக் கொண்டு தலையை நீட்டுவார்களாம். யாரெல்லாம் தலையை நீட்டுவார்கள் தெரியுமா? பிரம்மருத்ராதி தேவர்கள் தலையை நீட்டுவாராம். அதுவும் பிரம்மா போன்றவர் தன் நான்கு தலைகளுக்கும் பாதுகை வேண்டும் என்று ஆசை கொண்டால் எப்படி இருக்கும்? தவகுணான் கஸ்தோத மஸ்தோகதி, அம்மா பாதுகாதேவியே உன்னுடையதான உத்தமமான அந்த திருக்கல்யாண குணங்களை யாராலே ஸ்தோத்திரம் செய்து முடியும்? அந்யோன்யம் க்ஷிபதாம் அகம் பிரதமிகா சம்மர்த்த கோலாகலம் விஸ்வக்சேன விகார வேத்திர லதிகா கல்பஷ்சிரால் லும்பதி. நான் முன்னே நான் முன்னே நான் முண்டி அடித்து நான் முண்டி அடித்துக் கொண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த பிரம்மா ருத்ரன் பரமேஸ்வரன் அக்னி யமன் வருணன் என்று ஒவ்வொருத்தரும் ஓடி வந்து தங்கள் தலையில் பாதுகை பட வேண்டும். பெருமானுடைய பாதுகை தங்கள் தலையில் பட்டது என்றால் தங்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும், பெரும் பதவிகள் கிட்டும் என்பதற்காக ஓடி வந்து முண்டியடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்பொழுது இந்த கும்பலை ஒழுங்கு செய்ய வேண்டும். ஒருத்தருக்கொருத்தர் வரிசை கிரமத்தில் வந்துவிட்டார்களேயானால் ஒரு விதமான தொந்தரவும் இல்லை. ஆனால் ஒருத்தரை எதிர்த்து கொண்டு அவரை தள்ளிக்கொண்டு திமிரிக்கொண்டு மற்றொருத்தர் முன்னேறி வரும்பொழுது தானே கூச்சல் குழப்பங்கள் உண்டாகின்றது. ஆகையால் வைகுண்ட சேனாபதியான அந்த விஸ்வக்சேனர் மிகுந்த கண்டிப்பு மிக்கவர். அவருக்கு ஒழுக்கம்தான் முக்கியம். ஒழுக்கம் தவறினவர்களை ஒருபொழுதும் ஒப்புக்கொள்ள மாட்டார். கடுமையான தண்டனை அளிக்கக்கூடியவர். ஆனால் தற்பொழுது இந்த இடத்தில் என்ன நடைபெறுகிறது என்றால், பாகவதோத்தமர்கள் வருகிறார்கள், பகவத் சேவைக்காக வருகிறார்கள், எம்பெருமானுடைய அருள் பிரசாரத்தை தாங்கள் பெற்றுச் செல்ல வேண்டும் என்று ஆசை கொள்கிறார்கள் என்பதினாலே தன் கையில் உள்ள பிரம்பை அசைத்து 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 அவர்களை ஒழுங்கு செய்து கொண்டிருக்கிறார் என்று வர்ணிக்கிறார். அந்த திருப்பிரம்பை நாம் தியானிக்க வேண்டும். விஸ்வக்சேனனுடைய வடிவழகை சேவிக்க வேண்டும். ஆலயங்களில் உற்சவங்கள் நடைபெறும் சமயத்தில் ஆழ்வார் திருநாள் என்பது முதல் நாள் நடைபெறும். துவஜாரோகணத்திற்கு முன்பாக, அதாவது கொடியேற்றும் திருவிழா நடைபெறுகிறது. அந்த கொடியேற்றும் திருவிழாவுக்கு முதல் நாள் துவஜாரோகணம் என்பதற்கு முதல் நாள் ஆழ்வார் திருநாள் என்னும் ஒரு உற்சவம் நடைபெறும். பிரசித்தமான திவ்யதேசங்களில் இந்த ஆழ்வார் திருநாள் மிகவும் போற்றுதலுக்கு உரியதாய் கொண்டாடப்படுகின்றது. இதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இங்கே ஆழ்வார் என்னும் சப்தத்தினாலே என்னும் சொல்லாலே குறிக்கப்படுபவர் தற்பொழுது ஆச்சாரிய பரம்பரையில் மூன்றாவதாக வீற்றிருக்கக்கூடிய விஸ்வக்சேனர். ஒரு ராஜா வருகிறார், ராஜா நகர்வலம் வரப்போகின்றார், பவனி வரப்போகின்றார் என்றால் அதற்கு முன்பாக படைத்தளபதி நகர சோதனை செய்வது வழக்கம்தானே. முக்கிய பதவியில் இருப்பவர்கள் அவர்கள் வருவதற்கு முன்பாக இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் ஒரு முறை அந்த இடத்தை எல்லாம் சுற்றி பார்த்து இவர்கள் வருவதற்கு எல்லாம் சரியாக இருக்கின்றனவா, எந்த விதமான ஆபத்துக்களோ அல்லது இடையூறுகளோ இல்லாமல் இருக்கின்றதா, அவர்களுடைய பயண திட்டத்தில் ஏதாவது மாறுதல் தேவையா என்பதை பார்ப்பதற்காக இன்ஸ்பெக்ஷன் என்கிறோம் அல்லவா, அல்லது வெரிஃபிகேஷன் அல்லது செக்கிங், எப்படி வேண்டாலும் வைத்துக் கொள்ளுங்கள். நகர சோதனை. பெருமாள் பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் காலையிலும் மாலையிலும் இரண்டு வேளைகளிலும் புறப்பாடு கண்டருளப் போகிறார். பெரிய பெரிய வாகனங்களில் பெருமாள் எழுந்தருளப் போகிறார். லட்சோபலட்சம் மக்கள் வந்து இந்த உற்சவங்களை சேவிக்கப் போகின்றார்கள். இந்த சமயத்தில் வீதிகள் நன்கு அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றனவா, அவற்றில் ஏதாவது தடைகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றனவா, ஆங்காங்கு மக்களுக்கு தேவையான வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றனவா, பெருமாள் மண்டகப்படி கண்டருளக்கூடிய மண்டபங்கள் நன்கு சுண்ணாம்படித்து அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களும் பாகவதர்களும் பகவானும் தங்குவதற்கு ஏற்றார் போலே நன்கு செம்மையாக செப்பனிடப்பட்டிருக்கின்றனவா? இதையெல்லாம் ஒருவர், தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் தானே நேரடியாக வந்து பார்த்து அவற்றையெல்லாம் கவனித்து சரி செய்ய வேண்டும் அல்லவா? இதற்குத்தான் நகர சோதனை என்பது பெயர். விஸ்வக்சேனாழ்வாராம் நம்முடைய சேனை முதலியார் பிரம்மோற்சவத்திற்கு முதல் நாள் புறப்பாடு கண்டருளி நகர சோதனை செய்தருள்கிறார். அவருடைய பொறுப்பு எத்தகையது? சுவாமி ராமானுஜர் கத்தியத்ரயத்தை அனுசந்திக்கக்கூடிய காலத்தில் அனந்த கருட விஸ்வக்சேனாதிகளின் பிரபாவத்தை வரிசையாக சொல்கிறார். அதில் சேஷாசனர் என்பதாக விஸ்வக்சேனருக்கு திருநாமம் விட்டார். சேஷாசனர் என்றால் என்ன பொருள்? பாம்பை உண்பவர் என்பது பொருள் அல்ல. பாம்பை உண்பவர் என்பது பொருள் அல்ல. வேறு என்ன பொருள்? பெருமானுக்கு நிவேதனம் செய்து தினந்தோறும் காலை மாலைகளில் பெருமாளுக்கு திருவாராதனம் செய்து அவருக்கு பிரசாரங்களை நிவேதனம் செய்த பின்பு பெருமானுக்கு நிவேதனம் செய்ததை விஸ்வக்சேனருக்கு நிவேதனம் செய்ய வேண்டும். அந்த பிரசாரத்தை எவர் புஜிக்கிறாரோ, சேஷ அசனஹா, சேஷம் என்றால் மிகுந்தது, பெருமானுக்கு சமர்ப்பித்த பின்னர் அந்த சமர்ப்பித்த மிகுதியை யார் தான் ஒருவர் புஜிக்கின்றாரோ அவருக்கு சேஷாசனர். சேஷம் மிகுதியை அஷ்ணாதி, அஷ்ணாதி என்றால் சாப்பிடுபவர், உண்பவர் என்பது பொருள். பெருமானுக்கு அடுத்தபடியானதொரு பெருமை விஸ்வக்சேனருக்கு உண்டு. அந்த விஸ்வக்சேனர் குரு பரம்பரையில் பிராட்டியினிடமிருந்து உபதேசத்தை பெற்று உயர்ந்ததான இந்த ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஆச்சாரிய சார்வபௌமராக திகழ்கிறார். வைகுண்டபதி, வைகுண்ட சேனானி. இந்த விஸ்வக்சேனரை குறித்த ஒரு சுவையான செய்தியை பராசர பட்டர் வெகு அழகாக சொல்லுகிறார். மகான்களுடைய அனுபவம் இது. ஓ, இப்படித்தானா என்பதாக நினைக்கக்கூடாது. மகான்களுடைய அனுபவம். பெருமான் விஸ்வக்சேனரிடத்தில் உலகத்தை ஒப்படைத்து விட்டு, ஆம், இந்த உலகத்தை காப்பது, இந்த உலகத்தை செயல்படுத்துவது, இப்படி உலகத்திற்கு தேவையான என்னென்ன காரியங்கள் உண்டோ இவை அனைத்தையும் விஸ்வக்சேனரிடத்தில் அந்த பொறுப்பை ஒப்படைத்து விட்டு பெருமாள் தான் நிச்சிந்தையாக பிராட்டியுடன் கூடியவனாக விளங்குகிறானாம். அம்மா, பெரும் பொறுப்பு இவரிடத்தில் ஒப்படைக்கப்பட்டது. பெயருக்குத்தான் பெருமாள் இப்பொழுது அரசன், பெயருக்குத்தான் பெருமாள் தனிப்பெரும் தலைவன். ஆனால் உண்மையில் உலகத்தின் இயக்கம் யாருடைய அதீனம்? அதீனம் என்றால் யாருக்கு ஆட்பட்டது? விஸ்வக்சேனருக்கு ஆட்பட்டது. விஸ்வக்சேனர் வசத்தில் இருக்கிறது. ஆயிற்றா? இப்பொழுது பெருமான் அந்தப்புறத்தில் பிராட்டியுடன் கூடியவனாயிருக்கிறான். எதை போல? பட்டருடைய அற்புதமானதொரு அனுபவம்.
ஒரு பெரிய ராஜா, அந்த அரசன் தன் பிள்ளைக்கு இளவரசு பட்டம் சூட்டி வைத்தான். சிறிது காலம் சென்றது. அந்த அரசன் இறந்தான். பின்னர் இளவரசனானவன் பட்டத்திற்கு வந்து அரசுரிமையை ஏற்றுக்கொண்டான். ஆயிற்றா? அப்பொழுது தான் அவனுக்கு கல்யாணம் நடைபெற்றிருக்கிறது. ராஜாங்கத்தின் வழக்குகள் விவகாரங்களை இவன் இன்னமும் முழுமையாக அறிந்திருக்கவில்லை. அதே சமயம் இவன் தந்தையார் அரசாட்சி செய்த காலத்தில் இவன் தந்தையாருக்கு ஒரு நல்ல மந்திரி உடனிருந்து அறிவுரை கூறுபவராக இருந்தார். அந்த மந்திரியின் ஆலோசனையின்படிதான் தந்தையானவர் எல்லாவற்றையும் செய்து வந்தார். அவர் மூத்தவர், விஷயம் தெரிந்தவர், ராஜாங்கத்தின் வழக்கங்களை எல்லாம் அறிந்தவர். இப்பொழுது இந்த இளவரசனாக இருந்து தற்பொழுது அரசுரிமை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளை என்ன செய்கிறான் தெரியுமா? இதோ தன் தந்தையின் ஸ்தானத்தில் இந்த மகாத்மா, இந்த மந்திரி விளங்குகிறார். ராஜ்யத்தின் நுட்பங்களை நுணுக்கங்களை எல்லாம் நன்கு அறிந்தவர். அவருடைய வழிகாட்டுதலில் நாம் ராஜ்ய பரிபாலனம் செய்கிறோம் என்று உணர்ந்து அவரிடத்தில் பரிபூர்ணமான கௌரவ புத்தியுடன் விளங்குகிறான். ஒரு நாள் தன் மனைவியுடன் இவன் அந்தப்புறத்தில் இருக்கும் பொழுது மூத்த மந்திரி, இவர் தந்தையார் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த மந்திரி, இளவரசனை தற்பொழுது அரசனாயிற்றே, அந்த அரசனை பார்ப்பதற்கு வருகிறார் என்ற செய்தி கேட்டவுடன் அந்தப்புறத்தில் இருக்கும் அவன் தான் அரசனாயிற்றே, அவர் மந்திரியாயிற்றே என்றெல்லாம் யோசிக்காமல், அடடே அவர் பெரியவர், அவர் இங்கே வரலாமா, அவர் எதற்காக நம்மை தேடி வருகிறார், நாம் சென்று அவரை எதிர்கொள்ள வேண்டும், அவரிடத்தில் நாம் வினயத்துடன் இருக்க வேண்டும் என்று பணிந்து பயந்து அவரிடத்தில் ஓடி வந்து, என்ன சுவாமி, எதற்காக வந்திருக்கிறீர், என்ன விஷயம் என்பதாக கேட்பதை போல பெருமாள் விஸ்வக்சேனரிடத்தில் இருக்கிறாராம். இப்படி உண்டா சுவாமி என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்வதை விட பெரியோர்களுடைய இந்த அனுபவத்தை நாம் ரசிக்க வேண்டும். எந்த அளவிற்கு விஸ்வக்சேனருடைய பிராமுக்கியம், எந்த அளவிற்கு அந்த விஸ்வக்சேனருடைய மகாத்மியம் விளங்குகிறது, இதைத்தான் நாம் நன்கு உணர்ந்திருக்க வேண்டும். அவர் குரு பரம்பரையில் மூன்றாவது ஆச்சாரியராக விளங்கக்கூடிய அந்த சுவாமி பாஞ்சராத்திரம் முதலான ஆகமங்களில் மிகச்சிறந்ததொரு போற்றுதலுக்கு உரியவராய் விளங்கக்கூடிய அந்த சுவாமி மறுபடியும் பகவத் ராமானுஜராக அவதாரம் செய்தார் போலும். விஸ்வக்சேனஹ யதிபதிரபூத் வேத்ரசாரஹ த்ரிதண்டஹ. ஸ்ரீ வைஷ்ணவ சந்நியாசிகளின் உயர்ந்த லட்சணமே அவர்கள் திருக்கையில் விளங்கக்கூடிய திரிதண்டம் தானே.
முப்புரி நூலொடு முன்கை ஏந்திய முக்கோல் தன் அழகும். அந்த முக்கோல், முக்கோர் பகவர்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சன்னியாசிகளுடைய பெருமை முக்கோல் பகவர்கள். ராமானுஜர் விஸ்வக்சேனரே ராமானுஜராக பிறந்து விட்டார். விஸ்வக்சேனர் தற்பொழுது நாம் அனுபவிக்கும்படியாக, நாம் கொண்டாடும்படியாக, எங்கோ வைகுண்ட லோகத்தில் இல்லாமல் நாம் எல்லோரும் இந்த சம்பிரதாயத்தின் சீர்மையை உணர்ந்து அனுபவிக்கும்படியாக அவதாரம் செய்துவிட்டார். அடுத்தது அவர் கையில் உலகத்தின் இயக்கத்திற்காக வைத்திருக்கக்கூடிய திருப்பிரம்பானது சுவாமி ராமானுஜருடைய திருக்கையில் திரிதண்டமாக விளங்குகின்றது. விஸ்வக்சேனஹா யதிபதிஹி அபூத். விஸ்வக்சேனர் யதிராஜரானார். வேத்ரசாரஹா, அந்த வேத்ரசாரம் என்னும் திருப்பிரம்பு திரிதண்டஹா, அதுதான் திரிதண்டம். கூர்வேல் கொடுந்தொழிலனாக ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தின் மகாத்மியத்தை ஸ்தாபிக்கக்கூடியவராக சுவாமி ராமானுஜர் விளங்குகிறாரே. விஸ்வக்சேனரின் அபராவதாரமான சுவாமி ராமானுஜரை நாம் போற்றுகின்றோம். ஓர் அறிவிப்பு. சுவாமி ராமானுஜருடைய விஜயஸ்தானமான, அதாவது